Hello everyone, நம்மளோட தரமான ஸ்பிட்டி ட்ரிப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வேலையாக நம்ம வந்து ஏர்போர்ட் தான் போயிட்டு இருக்கோம். Morning eight forty five flight. So கொஞ்சம் டிலே, ஒரு நைன் ஃபிஃப்டீன் தான் இப்போ நமக்கு ஃப்ளைட்டு.
கரெக்டா கேட்கறதுக்கு இல்ல. இத்தனை நாள் உங்க கூட உழைச்சு ஒரு பத்து நாள் எனக்காக சந்தோஷமா இருந்தேன்.
ட்ரிப்பு வந்து நம்ம தரமாக என்ஜாய் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஒரு அப்டேட்டுமே வந்து என்னோட யூடியூப் சேனலில் கண்டிப்பாக என்னோட அப்டேட் நான் வந்து ரெகுலராக உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன்.
வீட்டுல ஒரே பேசுவாங்க, இருபது வருஷமா இங்கதான் இருக்கு,
எங்க எங்க வாய்ஸ் கேட்கறது.
என்ன என் கூட லேல வந்த நண்பன் வந்து பின்னாடி உட்காந்துருக்கான். ஸோ அதுதான் வந்து இந்த ட்ரிப்ல ஸ்பிட்டி ட்ரிப்ல இல்லை. ஸோ ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன்டா வருஷம்.
அவன் என்ன ஃபீல் பண்றானா, இந்த டைம் நான் இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்றான்.
என் கூட இந்த டைம் வந்து ஒரு நாலு பேர், அதுல மூணு பேரு இங்க இருக்கானுங்க. என்னென்ன கஷ்டப்பட போறானுங்கன்னு தெரியல.
மூணு பேர்
ஏ சொல்ற ஏதோ அட்வைஸ் பண்றேடா இருசா.
அலப்பற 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 பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அலப்பறை பண்ணுவாங்க. ஸோ நம்ம அந்த அலப்பறை எல்லாம் பார்க்க தான் போறோம். ஏய் ஏதாவது
போன டைம் நான் உன்னை பாத்துக்கிட்டேன், இந்த டைம் நீ இவங்களை பாத்துக்கணும், அப்படிதான் இருக்கும்.
இப்படிதாங்க ஏதோ கரு சொல்லிட்டே இருப்பா, பாத்துக்கிட்டேன் பாத்துக்கிட்டேன். நான் தான் உன்னையே பார்த்து கூட்டிட்டு போனேன். மறந்துடாதடா, மறந்து எதையும் பேசாதடா அரிசா.
டேய் டேய் கேமரால இருந்து ஒரு சாக்ஸ் வரை நான் ஊச்சி எடுத்திருக்கேன் எல்லாத்தையும்.
அது என்னமோ உண்மைதாங்க. லே ட்ரிப் வந்து அரிசாவோட இருந்தனாலதான் செம்மையா கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ லே ட்ரிப் எப்பன்னு நீங்க வந்து புதுசா சேனல்ல பாக்குறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போனது.
பாய் அவன் தூங்கிட்டே இருப்பான் சரியா? நீங்க எல்லாம் எந்திரிச்சு கிளம்பி கரெக்டா போற டைம் கூப்பிட்டீங்கன்னா மனுஷன் நினைப்பான், ப்ரெஸ் பண்ணுவான், கிளம்பி வந்துருவான், குளிக்க மாட்டான்.
அதுல வீடியோஸ் எல்லாமே என்னோட சேனல்ல இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த ஸ்பிட்டி ட்ரிப்பையும் வந்து ஃபுல்லா கவர் பண்ண போறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ஜாய் பண்ணி கவர் பண்ணுவோம்.
தாராளமா குளிக்கலாம்.
என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்க.
என்ன பிரச்சனை இல்லை.
ஏகே பைக்கர் அண்ட் வந்து எம்எஸ்டி பைக்கர் ரெண்டு பேஜ் இருக்கும்.
உள்ள போயிருவோம், டெல்லி தாண்டி காஷ் காஷ்மீர் போக மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஒரு பேஜ் வந்து ரொம்ப நாளாக வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன், ஒன்றும் கிளிக் ஆக மாட்டேங்குது.
மணாலிக்கு முன்னாடி வரையும் ஆத்தெல்லாம் குளிச்சுக்கோங்க, பிரச்சனையே இல்லை.
ஸோ புதுசாக ஒரு பேஜ் ஆரம்பிச்சிருக்கேன்.
வெயில் செம வெயில், காத்தடிச்சா மூஞ்சி
ஸோ அதாவது பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம பேக்கிங் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டென்ட்டு, கேம்பிங்கு, அது அக்சசரிஸ்ன்னு நிறைய இருக்குது. ஸோ லக்கேஜ் எல்லாம் வந்து போட்டு நிரப்பி அமுத்தி வச்சுருக்கோம். ஏர்போர்ட்டில் போய் செக்கிங் பண்ணும்போது ஏதாவது ஒரு அலப்பறம் இல்லாமல் நீட்டாக முடிஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒர்க்காக நம்ம வந்து ஏர்போர்ட்லேருந்து இறங்கினதுக்கப்புறம் நம்ம பைக்கை பார்சல் நம்ம வந்து ஜங்ஷனில் போய் எடுக்கிறோம். ஸோ இங்கேருந்து நம்ம ஃப்ளைட்டில் பறக்கிறோம், அப்புறம் வண்டியை எடுக்கிறோம். வாங்க போகலாம்.
டேய் பாத்துக்கோ மூணு வாட்டி சரியா?
உத்தரப்பிரதேஷ்காரன் விட்டுட்டானுங்க, தெலுங்குக்காரன் விட்டுட்டானுங்க, ஊப்பிக்காரன் சிக்கிட்டான்னு நினைக்கிறேன். ஊப்பிக்காரன் விட மாட்டானுங்க.
ஊபிக்காரன் விட்டானுங்கய்யா.
செக்கிங் எல்லாமே முடிஞ்சுதுங்க. நம்ம நிறைய அக்சசரிஸ் எடுத்திருக்கோம், கேம்பிங் அது இதுன்னு நிறைய எடுத்திருந்தோம். ஸோ இதில் வந்து லாஸ்ட்டாக ஒரு வெடப்பு மட்டும் நம்ம தலைவன் பண்ணா யாரும் இல்லை, அந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், இதுக்கு நான் காட்டுறேன்.
என் பேர் ஃபைசலுங்க.
இவன் தாங்க.
ஆயுதம் இல்லாமல் எங்கேயுமே போக மாட்டோம்.
என்னன்னு பார்த்தா லாஸ்ட்டு வந்து செக்கிங்கில் வந்து நைஃப் வச்சுருந்தாங்க. அது மட்டும் கொஞ்சம் வெடப்பாயிருமோ அப்படின்னு நினச்சோம். அதுவும் இல்லாமல் பேக்கில் வந்து நிறைய அக்சசரிஸ், அந்த ட்ரைபேட் அது இது நிறைய இருந்தது. ஸோ நம்ம கொண்டு வந்ததில் வந்து கேஸ் ஸ்டவ் இருந்தது. அதை மட்டும் ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக பார்த்தாங்க. அந்த பேக் மட்டும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாங்க. மற்றபடி எல்லாமே ஓகே. ஸோ செக்கிங் வந்து எல்லாமே பர்ஃபெக்ட்டு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ளைட் ஏறுறது தான் மிச்சம். எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் இருந்தது, இப்போ நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. கொஞ்சம் டிலே தான். நம்ம வந்து கரெக்டாக டெல்லி ரீச் ஆனதுக்கப்புறம் பைக் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டான டைமிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் லேட்டுனாலும் லேட்டு தான். நம்ம அங்கே நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ இங்கிருந்து நம்ம பறக்கலாம்.
பார்த்தா நல்ல வேளை இருபத்தாறு சொல்லிருச்சு.
நம்ம வந்து டெல்லி ரீச் பண்ணிட்டோம். டைம் வந்து எவ்வளோடா? டூ ஃபிஃப்டினா டூ தேர்ட்டி ஆயிடுச்சுங்க.
கரெக்டா டூ தேர்ட்டி.
ஸோ ஃப்ளைட்டும் டிலே, நம்ம இங்கே ரீச் பண்ணதும் டிலே. நம்ம வந்து டூ தேர்ட்டிக்கு வந்து பைக் எடுக்கலாம். மேக்ஸிமம் வந்து கரெக்டாக ரீச் பண்ணுற டைம் தான். நிஜாமுதீன் எக்ஸ்பிரஸ் வந்து கரெக்டாக ரீச் பண்ணுற டைம் தான். கரெக்டாக பைக் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். இப்போ டிப்பு இங்கே கொஞ்சம் டிலே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா, இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து கரோல் பாங்கில் போய் நம்ம ரூம் எடுக்கிறோம். ரூம் வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து பைக் எடுக்க போகிறோம். கைஸ், ஒரு வழியாக வந்து நம்ம டெல்லி வண்டி வந்து பார்சல் பண்ணியிருந்தது. ஸோ பார்சல் எடுக்க வந்துட்டோம். வண்டி ரீச் ஆயிடுச்சு. ஆனால் செம வெயிலுங்க. டெல்லி ஃபார்ட்டி ஃபோர் டிகிரியில் இருக்குது. நம்ம வண்டி எங்கே நிற்குதுன்னு பார்க்கணுமே. ஸோ நம்ம வண்டியை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். சேஃபாக தான் லேண்ட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம வண்டி அங்கே இருக்கு. ஓகே
मैं उतार के लाया गाड़ी ट्रेन में से लाया, देखो गाड़ी किधर खड़ा कर रहा।
ஓகே, நம்ம டெல்லியில் நிசாமுதீன் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். ஸோ அங்கே வச்சு நம்ம வண்டி இப்போ பிக்கப் எடுக்கிறோம். ஸோ ஜெராக்ஸா ஜெராக்ஸ்னு எடுக்கலையே. ஸோ ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இங்கே வேணுங்கிறாங்க. ஸோ அதை வேற நம்ம எடுக்கணும். இதாங்க வண்டி ரிசீவ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம டெல்லியிலேருந்து நம்ம ரைடு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஃபன் பண்ணலாம்.
நம்ம வந்து ஆக்சுவலாக இந்த அளவுக்கு பேக்கிங் பண்ணி வந்தனால தாங்க எதுவுமே ஆக்சுவலாக ஸ்க்ராச்சஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. ஓரளவுக்கு நீட்டாக தான் இருக்குது. எதுவுமே அடி இடி எதுவுமே படலை. ஸோ பைக்குக்கு எதுவுமே அடிப்படலை. ஓரளவுக்கு நீட்டாகவே பேக் பண்ணனால நம்ம தப்பிச்சிட்டோன்னே சொல்லலாம். பின்னாடியே வர்றாங்க. சார்ஜிங், சார்ஜரு, சார்ஜரு இந்த மாதிரி தான். ஸோ அவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. நம்ம இப்போ தான் சொன்னோம். Hello sir. Hello sir.
Helmet क्यों नहीं लगाया भाई?
Sir, I am coming from Tamil Nadu sir.
ये तो
So today I received a bike from railway station just now.
Helmet उतारो पहले।
Okay. Helmet.
वो तो नहीं हो।
Huh?
Licence please इधर।
Okay. License, I have license. No bro. Okay. எவ்வளோடா ஃபைனை எப்படியோ போட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, பின்னாடியே வந்தான்டா அவன். அந்த காருக்காரனால தான் இவ்வளோ ஏழ்ற, இல்லைன்னா எஸ்கேப் ஆயிருக்கலாம் தெரியுமா?
பாத்தியா அவன் வர்றத?
ஏன் ஏய் அவன் வர்றது தெரியுமே, நான் அதான் அழுத்திட்டு வந்தான்.
நான் வர்றதை பார்த்து பின்னாடி
அவன் பரதேசனா நின்னுட்டானே முன்னாடி, அவனை பார்த்துட்டேன் நான், அதனாலதான் விட்டு வந்தேன்.
அவன் பார்த்து வந்தியா?
கரெக்டாக இடையில வந்து நின்றுட்டான். சரி வா, ஆயிரத்தி இரநூறுவா போட்டானு நினைச்சேன் நான். நான் எப்படியோ எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தேன். கரெக்டா பின்னாடியே வந்தானு. பின்னாடியே வரும்போதே நினைச்சேன் போட்டுருவாங்கடா அப்படின்ட்டு. சரி இது புடி. கைஸ், இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம ராகுல் மோட்டர்ஸ் சொல்லுவோம்ல. ஸோ நான் வந்து லே வரும்போதும் நான் இந்த கடையை பற்றி உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருப்பேன். அதாவது ரெண்ட்டுக்கு எடுக்கிற பைக். ஸோ இங்கே வந்து நம்ம இந்த கடையில் தான் வந்து நம்ம ரெண்ட் எடுக்கிறோம், ராகுல் மோட்டார்ஸ். இது வந்து கரூர் பேங்க்ல இருக்குது. இப்போ எடுக்க போகிற பைக் பார்த்தீங்கன்னா Royal Enfield three fifty. So B S சிக்ஸில் தான் எடுக்கிறோம். இதுக்கு இப்போ எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க. அது நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ எந்த பைக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க. இதுதாங்க நம்ம இப்போ எடுத்துகிட்டு போகிற பைக்கு. நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த கேரியர் எல்லாமே போட்டு தருவாங்க. அதுக்கு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணோம். இது வந்து B S six model nine fifty zero six park அப்படி எல்லாம் ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா இன்றைக்கி சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நம்ம ரெகுலராக வந்து ரெகுலராக வந்து இந்த ஷாப்பில் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் நம்ம எடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ ரெகுலராக எடுக்கிறனால நமக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு செவன் ஓ கிளாக் மேலே நம்ம வந்து ஓட்டிக்கலாம். நமக்கு இன்னைக்கு வந்து கணக்கு வந்து சார்ஜ் பெர் டே சார்ஜ் எதுவுமே வராது. இன்னைக்கு எடுத்துகிட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிப்போம். காலையில் நேரமாக ஒரு லக்கேஜ் எல்லாமே பேக் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பணும். ஐயோ முடியலங்க, செம்ம வெயில்.
தண்ணி செம கூலிங்.
எங்கே வச்சிருக்கானா? அப்படியா? கூலிங்காக கொஞ்சம் வாட்டர் குடிச்சிட்டு வருவோம். கைஸ், வண்டி எடுக்கிற இடத்துல ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. இது எதுக்குன்னா ஒரு இருபது ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கும். இதுல வந்து நம்மளே செக் பண்ணிட்டு அவங்கள்ட்ட சொன்னோம் அப்படின்னா என்ன என்னன்னு பார்த்துட்டு கிளியரா எல்லாமே ஓகேவா இருந்துச்சுன்னா எல்லாமே நம்ம டிக் பண்ணிக்கலாம். சப்போஸ் எதுலையாவது வந்து